வணக்கம் மக்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இயக்குனர் ஜேம்ஸ் கேமரூன் இயக்கத்தில் பிரம்மாண்டமாக உருவாகி ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வெளிவந்த படம் அவதார் முதல் பாகம். இந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து பல ஆண்டுகள் உழைப்பிற்கு பின் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அவதார் இரண்டாம் பாகம் வெளியானது. முதல் பாகத்தைப் போலவே இந்த படத்திற்கும் உலகளவில் அமோக வரவேற்பு கிடைத்தது. உலகளவில் அதிக வசூல் செய்த படமாக நம்பர் ஒன் இடத்தில் அவதார் முதல் பாகம் உள்ளது என்றால் மூன்றாம் இடத்தில் அவதார் இரண்டாம் பாகம் உள்ளது. இப்படி பல சாதனைகளை படைத்த அவதார் திரைப்படத்தின் மூன்றாம் பாகம் கடந்த டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி திரைக்கு வந்தது. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டு வெளியான இந்த படத்திற்கு ரசிகர்கள் மத்தியில் கலவையான விமர்சனங்களை கிடைத்தன. எதிர்பார்ப்பை இந்த படம் முழுமையாக பூர்த்தி செய்யவில்லை என்பதே பலருடைய விமர்சனமாக இருந்தது. இந்த நிலையில் அவதார் மூன்றாம் படத்தின் பத்து நாட்கள் வசூல் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி அவதார் மூன்றாம் பாகம் பத்து நாட்களில் உலக அளவில் எழுநூறு மில்லியன் டாலர் வசூல் செய்துள்ளது. இந்திய மதிப்பில் இந்த படம் ஆறாயிரத்தி முன்னூறு கோடி வசூல் செய்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.